கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல் பகுதி பதினெட்டு. மதுபாலாவை சாமியார்தான் அடையாளம் கண்டுகொண்டாரே தவிர சாமியாரை மதுபாலாவுக்கு அடையாளம் தெரிந்ததாய் தெரியவில்லை. டிஎஸ்பி பிடிபட்டதில் மகிழ்ச்சியும் சாமியாரை பார்த்ததில் ஒரு அலட்சியமும் மட்டுமே அவள் கண்களில் மின்னி மறைந்தன. அவளை பார்த்ததில் புயலும் மழையும் வெயிலும் மாறி மாறி அடித்தன சாமியாரின் நெஞ்சுக்குள். நான் தேடி வந்த உயிரே, நீ இப்படியா நிறம் மாறி நிற்பாய்? இப்படியா பெயர் சொல்ல முடியாத ஒரு பிரதேசத்தில் சந்திப்பாய்? கட்டிய மாலையோடு நீ நந்தவனத்தில் என்னை வரவேற்பாய் என்று ஓடி வந்தால் என் கழுத்துக்கு குறிவைக்கும் துப்பாக்கியோடு நீ காட்டில் வரவேற்கிறாயே. அந்த நெருப்பு நிமிஷத்திலும் சாமியாரின் மனதுக்குள் ஓடிய எண்ணங்களை கண்களுக்குள் கண்டுகொண்டார் டிஎஸ்பி. என் பேர் இன்குலாப் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட தலைவன் ஒரு தோழமை உணர்வோடு டிஎஸ்பியுடன் கை கொடுக்குவதற்காக கையை நீட்டினான். அவனுக்கு கை கொடுக்காமலேயே அவன் மீது ஒரு அலட்சிய பார்வை வீசிவிட்டு, என் பேரு பெரியசாமி என்றார் டிஎஸ்பி. இன்குலாப் சிரித்து கொண்டான். டிஎஸ்பி அவர்களே, நீங்க என் கைதி இல்லை, விருந்தாளி. விருந்தாளிகளை முறைப்படி உபசரிக்கிற கலாச்சாரத்தை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு வர்றோம். எங்களால் நீங்களோ உங்களால் நாங்களோ சாகத்தான் போகிறோம். செத்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிநேகிதமாக இருப்போமே, கை கொடுங்க. இப்போதும் டிஎஸ்பி கை கொடுக்க மறுத்தார். தாழ்ந்து கிடந்த அவரது கரத்தை எடுத்து குலுக்கிக் கொண்டே, உங்க ஜாதகமே என்கிட்ட இருக்கு, சாமியார் யாருன்னு தான் சரியா தெரியல என்றவன் அவரை சந்தேக பார்வை பார்த்தான். என் நண்பரு நம்பிக்கைக்குரியவர் என்ற அடிக்கோடிட்ட வார்த்தைகளால் சாமியாரை அறிமுகம் செய்து வைத்தார் டிஎஸ்பி. ரொம்ப நன்றி. இப்போ எங்களோட குழுவை நீங்க அறிமுகப்படுத்திக்க வேண்டாமா? இவர் பாபு, ஹலோ. இவர் ராஜேந்திரன், ஹலோ. இவர் ஐயனாரப்பன், வணக்கம். இவங்க ஜமீலா, இவர் தாயுமானவர், நமஸ்காரம். இவங்க சாந்தி, ஹலோ. இவர் குட்டியப்பன், இவர் தனபாலு, இவர் ஜோசப்பு என்று அறிமுகப்படுத்தி கொண்டே வந்த தலைவன் தன் இடப்பக்கம் நின்றிருந்தவளை கைகாட்டி இவங்க என்று சொல்லி முடிப்பதற்குள் சாமியார் சத்தமாய் மதுபாலா என்றார். அதிர்ந்தது கூட்டம். எப்படி எப்படி தெரியும் என்றான் தலைவன். சாமியார் தடுமாறினார். உங்க பெயர் பட்டியல் என்கிட்ட இருக்கு, அவரும் படிச்சிருக்காரு. டிஎஸ்பி காப்பாற்றினார். அதில் ஓரளவுக்கு சமாதானம் ஆனாலும் சந்தேக ரேகைகள் முழுவதுமாக மறையவில்லை என்பதை முகங்கள் காட்டின. எல்லோரும் வட்டமாய் உட்கார்ந்தார்கள். அவர்களையும் உட்காரச் சொன்னார்கள். எல்லாருக்கும் டீ கொடுங்க என்று கட்டளையிட்ட தலைவன் டிஎஸ்பியின் பக்கம் திரும்பி உறுதியான குரலில் சொன்னான்.
உங்களுக்கு இங்கு முழு சுதந்திரம் உண்டு. எங்களுக்கு என்ன சுதந்திரம் உண்டோ அதே சுதந்திரம் உங்களுக்கும் உண்டு. ஆனால் அந்த சுதந்திரம் நீங்கள் தப்பிக்கவோ தாக்கவோ முயற்சி செய்யாத வரைக்கும் தான். அதுக்கு மேலே முயற்சி பண்ணால் உங்களை கொன்னுட மாட்டோம், ஊனப்படுத்தி உயிரோட வச்சுக்கிருவோம். ஏன்னா எங்களுக்கு பயன்பட போகிறது உங்கள் உடல் இல்லை, உயிர் தான். அவன் குரலில் இருந்த உறுதியும் தெளிவும் அவன் சொன்னதை செய்வான் அல்லது செய்வதைத்தான் சொல்கிறான் என்று கட்டியங்கூறின. டீ சாப்பிடுங்க. வலக்கையில் இருந்த குடுவையிலிருந்து இடக்கையில் இருந்த கோப்பையில் ஊற்றிய கருப்பு தேநீரை சாமியாருக்கு நீட்டினாள் மதுபாலா. அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவர் மதுபாலா முகம் பார்த்தார். அதே முகம், என் மடியில் புதைந்த முகம், என் உள்ளங்கையில் ஏந்திய முகம், நான் முத்தமிட்ட முகம், என் பதினெட்டு வருட கனவில் பவனி வந்த முகம், என் இருப்புக்கும் இறப்புக்குமான இடைப்பட்ட வாழ்க்கைக்கு ஆதாரமாய் இருக்கும் அதே முகம். காலத்தின் கனத்தாலும் வாழ்க்கையின் ரணத்தாலும் கொஞ்சம் முற்றி போயிருந்தாலும் பழைய பசுமையின் சின்னங்கள் பறிபோய்விடாத அதே பழைய பால் முகம். தேநீர் கோப்பையை வாங்கி கொள்ளாமல் முகராசி பார்த்து கொண்டிருந்த சாமியாரின் கனவு கலைத்தாள் மதுபாலா. என்ன, இடது கையில கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா சாமியாரே? கனவு கலைந்த சாமியார் அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்று கோப்பையை வாங்கி கொண்டார். நல்ல வேளை என்று சிரித்து கொண்ட மதுபாலா, சாத்திரமெல்லாம் இங்கு கட்டுப்படியாகாது சாமியாரே. அகப்ப பிடிக்கிற பொண்ணுங்களுக்கு தான் வலக்கை உயர்வு, இடக்கை தாழ்வு. ஆனால் துப்பாக்கி பிடிக்கிற பொண்ணுங்களுக்கு எந்த கையும் தாழ்வு கிடையாது. என் துப்பாக்கியை கேட்டு பாருங்க, இடது கையை எவ்வளவு உயர்வுன்னு சொல்லும். அதே குரல், அதே சங்கீதம், பிசிறடிக்காத அதே பேச்சு. இவ்வளவு தூரமும் இவ்வளவு காலமும் ஓடி வந்தது இந்த நதியில் குளிக்கத்தானோ? நதி என்னவோ ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் திராவக நதியாக. காடு முழுக்க இருள் இறங்கியது. அந்த சூழ்நிலையே அச்சமூட்டுவதாக இருந்தது. கூடு தேடும் பறவைகளும் கூடு தேடும் விலங்குகளும் விதவிதமாய் ஒளி செய்தன. பாறையின் அடிவாரத்தில் மட்டுமே பரவுமாறு அவர்கள் தீப்பந்தம் ஏற்றிக்கொண்டார்கள். சட்டென்று தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களுக்குள் கிசுகிசுவென்று ஏதோ பேசினார்கள். அடுத்த நிமிடம் ஆணை பிறந்தது. டிஎஸ்பிக்கு பின்னால் ஆயுதமேந்தியவளாய் ஜமீலா உட்கார்ந்திருந்தாள். சாமியாருக்கு பின்னால் ஆயுதமேந்தியவனாய் ஐயனாரப்பன் உட்கார்ந்திருந்தான். நீங்க ரெண்டு பேரும் எங்க துப்பாக்கி முனையில தூங்கலாம் என்றார்கள். ஏன், எங்க மேல நம்பிக்கை இல்லையா என்றார் டிஎஸ்பி. உங்க மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா இந்த விலங்குகள் மீது தான் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாள் ஜமீலா. எனக்கு விளங்கலை என்றார் சாமியார். உங்களை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கத்தான் இந்த துப்பாக்கி காவல். ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து இருவருக்கும் இடையே வைத்தார்கள். அவித்த கிழங்கு, மான்கறி. சாமியார் தொடவில்லை. டிஎஸ்பி இரண்டையும் தின்று தண்ணீர் குடித்தார். டிஎஸ்பி பெரியசாமி அவர்களுக்கு பணிந்தவராகவோ பயந்தவராகவோ தெரியவில்லை. கொல்லுவோம் அல்லது கொல்லப்படுவோம், இந்த இரண்டில் ஒன்றே நிகழும் என்பதில் அவர் தெளிவாயிருந்தார்.
சாமியாருக்கோ இதுவரைக்கும் சந்திக்காத மனநிலை. அவர் இதயத்தின் இடது அறைகளில் இன்பம், வலது அறைகளில் வருத்தம். என்ன சாமியாரே, சொர்க்கத்துக்கு வந்திருக்கீங்களா நரகத்துக்கு வந்திருக்கீங்களா? அந்த நேரத்திலும் டிஎஸ்பி கிண்டல் அடித்தார். சந்தோஷமோ துக்கமோ இல்லாத குரலில் சாமியார் சொன்னார், நரகத்துக்குள்ள வந்து என் சொர்க்கத்தை பார்த்துருக்கேன். ஆக கூடி இங்கே மோட்சமடைய போகிறது நிச்சயம். டிஎஸ்பியின் குரலில் விரக்தியும் சலிப்பும் தொனித்தன. சற்று நேரத்தில் காடே அமைதி பூண்டது. நடந்து வந்த களைப்பு உடம்பை அழுத்த டிஎஸ்பி தூக்கத்தின் ஆழத்தில் அழுத்தப்பட்டார். சாமியாருக்கு உறக்கமில்லை. அவருக்கு காடு புதிதில்லை, அந்த களம் புதிது. தேடி வந்த காதலி தேநீர் கொடுத்தும் நான் தானடி உன் காதலன் என்று சொல்ல முடியாத சோகம் இருக்கிறதே, அது புதிது. பதினெட்டு வருடங்களாய் தூரத்தில் இருந்தபோது பக்கத்தில் இருந்தவள் இன்று பக்கத்தில் இருந்தபோது தூரமாய் இருக்கிறாளே, அது புதிது. அதோடு தூங்கு என்று சொல்லி ஒரு துப்பாக்கி உத்தரவிடுகிறதே, அது புதிது. என்ன சாமியார் தோழர், தூக்கம் வரலையா? ஐயனாரப்பன் கேட்டான். உங்களுக்கு தூக்கம் வரலையா? சன்னமான குரலில் சாமியார் கேட்டார். வராது, வரக்கூடாது. விடிய விடிய முழிச்சிருப்பீங்களா? இல்லை, ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் என் டியூட்டி, அதுக்கப்புறம் வேற ஆள் வருவாங்க. முழங்காலில் கைகட்டி சாமியார் தீப்பந்த வெளிச்சத்தையே பார்த்து கொண்டிருந்தார். அடர்த்தியான மௌனம் காட்டை ஆண்டு கொண்டிருந்தது. மதுபாலா என்று காடுதறிக்க கத்த வேண்டும் போல் இருந்தது அவருக்கு. கத்துவது சரியா? நான் தானடி இளங்கோ என்று வெளிப்படுத்துவது முறையா? இந்த இடம் அதற்கு ஏற்றதுதானா? கூடாது, கூடவே கூடாது. தன்னை வெளிப்படுத்துவது இங்கே விவேகமில்லை. டிஎஸ்பிக்கு மட்டுமே நான் இளங்கோவாக இருக்கிறேன். இங்குள்ள எல்லோருக்கும் நான் சாமியாராகவே இருந்துவிட்டு போகிறேன். சாமியார் அசைக்க முடியாத முடிவெடுத்தார். காட்டில் எல்லா ஜீவராசிகளும் இறந்துவிட்டது போல உறங்கிவிட்டன. உறங்காத கிளைகள் மட்டுமே ஒளி செய்து கொண்டிருந்தன. சருகுகள் மீது யாரோ நடந்து வரும் சப்தம் கேட்டது. காம்ரேட், இனிமே நீங்க தூங்க போகலாம். ஐயனாரப்பன் காலி செய்த இடத்தில் மதுபாலா வந்து உட்கார்ந்தாள். ஐயனாரப்பனின் காலடிகள் தேய்ந்து கழிந்தன. சாமியார் கண்கொட்டாமல் அவளையே பார்த்தார். இப்போது பதினெட்டு வருட தேடல் பத்தடி தூரத்தில், கொள்ளை போன புதையல் கூப்பிடு தூரத்தில். அவர் பேச நினைத்த வார்த்தைகள் உள்நாக்கில் வந்து ஒட்டி கொண்டபோது அவளே பேசினாள். என்ன சாமியாருக்கு தூக்கம் வரலையா? இல்லை, தூக்கத்தை தொலைச்சு ரொம்ப வருஷமாச்சு. சுமார் எத்தனை வருஷம் இருக்கும்? பல வருஷம் இருக்கும். ஒரு பதினெட்டு வருஷம் இருக்குமா? என்னது? சாமியார் அதிர்ந்தார். மதுபாலா தொடர்ந்தாள். நீங்க உங்க தூக்கத்தை தொலைச்ச தேதி கூட சொல்லட்டுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு ஜூலை ஏழு. ஏன்னா என் தூக்கத்தை தொலைச்ச நாள் கூட அதுதான் காம்ரேட் இளங்கோ. சாமியார் சமாதியானார்.
பகுதி பத்தொன்பது. எதிர்பார்க்கவில்லை சாமியார் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் தன்னை அடையாளம் காண்பாள் என்றோ பெயர் சொல்லி அழைத்து பிரமிக்க வைப்பாள் என்றோ அவர் சிறிதும் நினைக்கவில்லை. என்ன நீ மறக்கல, மறக்கவே இல்லை என்று பரவசத்தில் குழறினார். மதுபாலா, மதுபாலா என்று போதையோடும் கண்ணீரோடும் உச்சரித்து உச்சரித்து உளறினார். என் தேடல் வீண் போகவில்லை, என் காத்திருப்புக்கு பலன் இல்லாமல் இல்லை. எந்த ஜீவனை நான் அழைக்க துடித்தேனோ அதே ஜீவன் என்னை அழைக்கிறது. நான் பதினெட்டு வருடம் தாண்டி வந்தது இதோ இந்த நிமிஷத்துக்காக. நான் இத்தனை தூரம் கடந்து வந்தது இதோ இந்த இடத்துக்காக. நான் இத்தனை சோகங்களை அடைகாத்தது இதோ இந்த வெளிப்பாட்டுக்காக. தன்னை மறந்த லயத்தில் அவள் தன் பெயரை உச்சரித்துவிட்ட உற்சாகத்தில் பரவசத்தின் அதிர்வுகள் பரவ பரவ நிலை கொள்ளாமல் புலம்பினார் சாமியார். தன் உணர்ச்சிகளை கொட்டிவிடத் துடிக்கிறார், முடியவில்லை. ஒரு கோடி வார்த்தைகளை உச்சரிக்க தவிக்கிறார், இயலவில்லை. தூரத்தில் எரிந்த தீப்பந்தத்தின் மயங்கிய வெளிச்சத்தில் சாமியாரின் உணர்ச்சி ஓட்டங்களின் அதிர்வுகளையே கண்கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தாள் மதுபாலா. அவள் முகத்தில் எந்த உணர்ச்சி ரேகையும் ஓடவில்லை. உணர்ச்சிகளை புதைத்து விட்டாளா அல்லது மறைத்து விட்டாளா என்பதை கண்டுபிடிக்க அவள் கண்கள் மீது வெளிச்சம் விழவில்லை. காட்டின் மயான மௌனத்தில் உயிர்களெல்லாம் உறக்கத்தில் புதைந்து போன அந்த நள்ளிரவில் அவர்கள் இருவரும் உள்ளடங்கிய குரலில் உரையாடினார்கள். என்ன அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டியா மதுபாலா, என்ன அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டியா மதுபாலா என்று காய்ச்சலில் புலம்புவது மாதிரி அவர் காதலில் புலம்பினார். உங்களை பார்த்த உடனே சந்தேகப்பட்டேன். நீங்க என் பெயரை சொன்னப்போ உறுதிப்படுத்திக்கிட்டேன். அப்புறம் தாடியால் மறைக்க முடியாத உங்க கண்ணு காட்டி கொடுத்துருச்சு. என்னை பார்த்த பிறகும் நான் தான் தெரிஞ்ச பிறகும் உன்னை நீ ஏன் வெளிப்படுத்திக்கல? அவள் திரும்பி கேட்டாள். என்னை பார்த்த பிறகும் நான் தான் மதுபாலான்னு தெரிஞ்ச பிறகும் நீங்கள் ஏன் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தலை? எதிர்பாராத கேள்வியில் குலைந்து போன சாமியார், வெளிப்படுத்த முடியல என்றார் ஒரு புல்லை கிள்ளிக்கொண்டே. நான் வெளிப்படுத்த விரும்பல என்றாள் மதுபாலா துப்பாக்கியை துடைத்து கொண்டே. ஏன் ஏன் வெளிப்படுத்த விரும்பல? பதறினார் சாமியார். காதல் வெளியேறின பிறகு எப்படி வெளிப்படுத்துறது? அப்படின்னா என் வாழ்க்கையில காதலுங்கிறது இறந்த காலம். உங்களை நான் காதலிச்சது நிஜம், காத்திருந்தது நிஜம், ஆசைப்பட்டது நிஜம், அழுதது நிஜம், பிரிஞ்சது நிஜம், கரைஞ்சது நிஜம், எல்லாம் இறந்த கால நிஜங்கள். வாழ்க்கைய உணர்ச்சிமயமா பார்க்குற காலம் முடிஞ்சு போச்சு. இது வாழ்க்கையை அறிவுமயமா பார்க்குற பருவம். சாமியார் அதிர்ந்தார், வாய் பிளந்தார். உடம்புக்குள் பூகம்பம் நிகழ்வது போல அதிர்ந்தார்.
ஏன் ஏன் உனக்கு காதலிக்கிற வயசு கடந்துருச்சா? மதுபாலா ஈரப்பசை இல்லாமல் சிரித்தாள். மாஜி இளங்கோ அவர்களே, காதலுங்கிறது வயசோட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. பதினாறு வயசுலையும் காதல் வராமல் இருக்கலாம், அறுபத்தோரு வயசுலையும் காதல் வரலாம். எனக்கு வயசு முப்பத்தி நாலு தான். உடம்பு காதலுங்கிற எல்லையை இன்னும் தாண்டாமல் இருக்கலாம். மனசு காதலுங்கிற எல்லையை தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ என் மேலே உனக்கு காதல் இல்லைங்கிறியா? காதல் அப்பவும் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. ஆனா காரணங்கள் வேற வேற. அதென்ன வேற வேற காரணம்? இருந்த காதலுக்கு காரணம் பருவம், இருக்கிற காதலுக்கு காரணம் பரிதாபம். எனக்கு புரியல. முதல்ல காதல் அதிகமாக இருந்துச்சு, இப்ப பரிதாபம் அதிகமாக இருக்குதுங்கிறேன். அவள் சொன்னதை ஒரு முறை புரிந்து கொள்ள முயன்ற சாமியார் தயங்கி தயங்கி கேட்டார். நான் திரும்பி வருவேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா மதுபாலா? இருந்துச்சு. முதல்ல நீங்க திரும்பி வரலைன்னா எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சேன். நீங்க திரும்பி வந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சேன். சாமியார் ஓரடி நகர்ந்து முன்னே வர பார்த்தார். மதுபாலா தடுத்தாள். உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ள இந்த இடைவெளி இப்படியே இருக்கணுங்கிறது தான் எங்க விதி. என்னை காதலியா நினைக்காதீங்க, நான் உங்க காவல்காரி. முன்னேறி வந்த சாமியார் பின்னேறினார். உங்களோட நான் இவ்வளவு நேரம் பேசினதே எங்க விதிகளுக்கு விரோதமானது. எங்க கைதிங்கிற நிலைமைக்கு மேலே உங்களுக்கு நான் கருணை காட்ட மாட்டேங்கிற நம்பிக்கையில பேசிக்கிட்டு இருக்கேன். மதுபாலாவின் குரலில் இறுக்கமும் அழுத்தமும் இழைந்திருந்தன. அவள் உறுதியாய் இருந்தாள். அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட சாமியார் தன்னை அப்படியே தரையில் பதித்து கொண்டு, ஏன் வாழ்க்கையை விட்டு வெளியே போயிட்ட, உன் பார்வையில் என்ன கோளாறு என்றார் போதுமான கோபத்துடன். வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தது நிஜம்தான், ஆனா பார்வையில கோளாறு இல்லை. இந்த பூமிக்கு வெளியே இருந்து பார்த்தாதான் பூமி உருண்டையா தட்டையான்னு தெரியுது. வாழ்க்கைக்கு வெளியே இருந்து பார்த்தாதான் வாழ்க்கை சரியா தப்பான்னு தெரியும். இப்பத்தான் வாழ்க்கையை வாழ்க்கைக்கு வெளியே இருந்து பார்க்குறேன். வாழ்க்கையை இப்பத்தான் சரியா விளங்கிக்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த சமூகத்துல எல்லாமே போலிங்கிறது புரியுது. காதல் பாசம் கூட போலிங்கிறியா? காதல்ங்கிறது புனிதமான உணர்ச்சி தான், பாசங்கிறதும் புனிதமான உணர்ச்சி தான். ஆனால் இந்த சமூக அமைப்பில் காதலும் பாசமும் ரெண்டு பேரோட சுயநலம்னு சொல்கிறேன். அப்படின்னா நிஜமான காதல் சாத்தியம் இல்லைங்கிறியா? இந்த சமூக அமைப்பில் சாத்தியம் இல்லைங்கிற. நீ சொல்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியல. காதல்னா என்ன? மதுபாலாவின் குரலில் உஷ்ணம் இருந்தது. இருட்டிலும் சாமியார் விழிக்கிறார் என்பதை வெள்ளை விழி காட்டியது. மதுபாலா தொடர்ந்தாள். நம்ம சமூகத்தில் காதல்னா பயம், நம்ம சமூகத்தில் காதல்னா இழிவு, காதல்னா கெட்ட வார்த்தை, காதல்னா துக்கம், காதல்னா சோகம், காதல்னா தற்கொலை. இந்த சமூக அமைப்பில் காதலர்கள் அல்லாதவங்க தான் காதலை தீர்மானிக்கிறாங்க. திறந்த கண்களையும் பிளந்த வாயையும் சாமியார் மூடவில்லை.
நீ இப்படி இருந்தவ இல்லை, இப்படி பேசினவ இல்லை, நிறைய கற்றுக்கிட்ட. நான் கற்றுக்கல, இந்த சமூகம் கற்றுக் கொடுத்துச்சு. ஆனால் இதை கற்றுக் கொடுக்க இந்த சமூகம் என்கிட்ட கேட்ட வேலை அதிகம். சில இடத்துல காசு கேட்டாங்க, சில இடத்துல கற்பை கேட்டாங்க. என்ன நானே சுமந்துக்கிட்டு ரொம்ப தூரம் ஓடி வர வேண்டியதாயிடுச்சு. உனக்கு வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும்னு ஆசை இல்லையா? இல்லாத வாழ்க்கையில் எதை வாழப்போகிறோம்? ஏன் நான் இல்லையா? என் கையில் ஆயுதம் எடுக்காத வரைக்கும் நீங்கள் இருக்கீங்கன்னு தான் நினச்சேன் இளங்கோ. ஆயுதம் எடுத்த பிறகு நீங்கள் என்னை காதலிக்கவே இல்லைன்னு முடிவு பண்ணினேன். அடி பாவி, உன்னை நான் காதலிக்கலையா? காதல்ங்கிறது காதலிக்கிறது மட்டுமில்லை இளங்கோ, காதலை நிறைவேற்றுறது. உங்களுக்கு காதலிக்க மட்டும்தான் தெரிஞ்சது, காதலிக்க மட்டும்தான் முடிஞ்சது. நீங்க பாதி காதலன். நான் என்ன பண்ணியிருக்கணும்னு நினைக்கிற? நான் இப்போ எடுத்திருக்கிற ஆயுதத்தை நீங்கள் அன்னைக்கு எடுத்திருந்தா நிச்சயம் மாலை விழுந்திருக்கும். ஒன்று நம்ம கழுத்துக்கு, இல்லை நம்ம பணத்துக்கு. உனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற கவலையில தான் நான் ஊரை விட்டு ஓடிட்டேன். இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆகியிருந்தா கூட என்ன? தாலிங்கிறது என்ன? உயிரை கட்டி வச்சிருக்கிற நரம்பா அறுத்தெறிய முடியாததுக்கு? கல்யாணம் நடக்க போனா நீங்க அதை தடுத்து இருக்கணும். கல்யாணம் நடந்திருந்தா என் தாலி அறுத்து இருக்கணும். எனக்கு தோணலையே மதுபாலா, எனக்கு தோணலையே. அது உங்க குற்றம் இல்லை, இந்த சமூகம் உங்களுக்கு தோண வைக்கல. நாம கல்யாணம் பண்ணிக்கிறத ஜாதியும் பொருளாதாரமும் அனுமதிக்கல. அப்படி கட்டாய கல்யாணம் நடந்திருந்தாலும் அதை தூக்கி எறியலாங்கிற துணிச்சலை சம்பிரதாயம் அனுமதிக்கல. பொருளாதாரத்தில் பாதி, சம்பிரதாயத்தில் பாதி, நம்ம காதல் நசுங்கி போச்சு இளங்கோ. அந்த பொருளாதாரத்தையும் சம்பிரதாயத்தையும் கடந்து இப்போதாவது நம்ம காதலை நிறைவேற்ற முயற்சி பண்ணலாமே மதுபாலா. மன்னிக்கணும் இளங்கோ, இப்போ நான் ஆயுதம் எடுத்திருக்கிறதும் என் உயிரை பணைய வச்சு நான் போராடிக்கிட்டு இருக்கிறதும் என்னோட காதலை நிறைவேற்றுறதுக்காக இல்லை. புனிதமான உணர்ச்சிகளுக்கும் நியாயமான லட்சியங்களுக்கும் தடையா இருக்கிற சகலவிதமான சமூக முடிச்சுகளையும் அறுத்தெறிகிறதுக்கு தான். அப்போ உனக்கு வாழணுங்கிற ஆசை இல்லையா? இல்லை, வாழ வைக்கணுங்கிற ஆசை தான் இருக்கு. வாழ வைக்கிறதுனா சில விஷயங்கள் வாழணும்னா சில விஷயங்கள் அழிஞ்சாகணும். சட்டென்று ஏதோ ஒன்றை கேட்க நினைத்து ஓடி வந்த வார்த்தைகளை உள்ளுக்கு இழுத்து கொண்ட சாமியார் மீண்டும் தன்னை திடப்படுத்தி கொண்டு கேட்க வந்ததையே கேட்டார். நீ கொலை செஞ்சதா சொல்றாங்களே, உண்மையா மதுபாலா? நான் நம்பல. அந்த கேள்வியை சாதாரணமாக எடுத்துக்கொண்டவளாய், எந்த சலனமும் இல்லாதவளாய் தன் மார்பில் விழுந்த ஒரு சருகை சுட்டு விரலால் சுண்டி தள்ளியவாறே, நீங்க புரிஞ்சு வச்சிருக்கிற பாஷையில சொன்னா அது கொலைதான். நான் ரெண்டு பேரை கொன்னது என்னவோ வாஸ்தவந்தான், ஆனா அது கொலை இல்லை என்று அலட்சிய பாவத்தில் சொன்னாள் மதுபாலா. சாமியார் திகைத்தார். கொன்னது வாஸ்தவந்தாங்கிற, ஆனா கொலை இல்லைங்கிற. நீதிபதி ரெண்டு பேரையும் தூக்குல போட சொல்லிட்டா நீதிபதி செஞ்சது கொலையா?
அப்ப நீ நீதிபதிங்கிறியா? நீதிபதி தான், ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம். என்ன வித்தியாசம்? நான் சம்பளமோ லஞ்சமோ வாங்குறதில்ல. என்னால் நம்ப முடியலை மதுபாலா, நம்பவே முடியலை. சாமியார் தலையில் அடித்துக்கொண்டு தன் கால் முட்டியில் முட்டிக்கொண்டார். உன்னை ஒரு பறவையா பூவா மேகமா பார்த்து தான் எனக்கு பழக்கம். உன்னை இப்படி பார்க்கறதுக்கா நான் இத்தனை வருஷம் தாண்டி வந்தேன். இப்பவும் நான் ஒன்றும் மாறி போகலை இளங்கோ. இப்பவும் நான் ஒரு பறவை தான், நெருப்பு கோழி. இப்பவும் நான் பூதான், அக்கினி புஷ்பம். இப்பவும் நான் மேகம்தான். மழை பெய்யறதை விட இடி இடிக்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிற மேகம். ஒரு மௌன சாமியாரையும் ஒரு முன்னாள் எம்பி முனிரத்னத்தையும் கொன்னுட்டதால உன் லட்சியம் நிறைவேறிடுச்சா? இல்லை, அங்கே தான் என் லட்சியம் தொடங்குச்சு. அவங்க அயோக்கியங்களாகவே இருக்கட்டும், அவங்கள கொலை பண்ணுறதை தவிர வேற வழி தோணலையா? தோணுச்சு. என்னது? தற்கொலை. அவங்கள நான் கொலை பண்ணணும், இல்லை நான் தற்கொலை பண்ணிக்கணும். இந்த ரெண்டை தவிர எனக்கு வேற வழி தோணலை. யோசிச்சு பார்த்தேன், தற்கொலை பண்ணுறதுங்கிறது எனக்கு நானே செஞ்சுக்கிற துரோகம். கொலை பண்ணுறது தான் இந்த சமூகத்துக்கு நான் செய்கிற நியாயம்னு தோணுச்சு. என் ரத்தத்தை பார்த்தே மயக்கம் போடுறவனா கொலையும் பண்ணிட்டு இந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டேன். இந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே உன்ன மாதிரி ஆளுகதானா? இல்லை, இதில் பாதி பேர் என்ன மாதிரி இந்த வாழ்க்கையிலேருந்து துரத்தப்பட்டவங்க, பாதி பேர் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தவங்க. இப்போ எங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்களே, எதுக்காக? எங்கள் தோழர்கள் ரெண்டு பேர் ஜெயிலில் இருக்காங்க, அவங்கள வெளியே கொண்டு வரணும். அதுக்கு பணைய கைதிகள் தான் நீங்கள். அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் ஜெயிக்க முடியுமா? மதுபாலா எளிமையாய் ஆனால் வலிமையாகச் சொன்னாள். வெற்றி தோல்வி எங்களுக்கு விஷயமில்லை, முயற்சி தான் முக்கியம். நாங்கள் ஜெயிச்சா நீங்கள் கொல்லப்படலாம், நீங்கள் ஜெயிச்சா நாங்கள் கொல்லப்படலாம்.